பார்க்குறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாண்டியர்களுடைய நிறைய இடத்துல நீங்கள் வந்து எங்கேயுமே நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய கொடி வந்து இரட்டை மீன் கொடி, மீன் கொடின்னு சொல்ல மாட்டாங்க, அது தமிழில் கயல்னு சொல்லுவாங்க, இரட்டை கயல் கொடி. அந்த இரட்டை கயல் கொடிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னால் போட்டுக்க முடியும், இது போய் மேலே இப்படி வளைஞ்சிருக்கும். இது வந்து சாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி செங்கோல். பாண்டியனுடைய அரசாட்சி, அவனுடைய ஆட்சியை குறிக்கிறது. இல்லை மன்னர் கையில் எப்பயுமே செங்கோல் வச்சிருப்பான், அந்த ஆட்சி நிர்வாகத்தை குறிக்கிறதுக்காக இந்த செங்கோல் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு தாண்டி இந்த செங்கோலுக்கு பின்னாடி உண்மையான பொருள் கிடையாது. இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு செங்கோல்னு சொல்லலாம், இல்ல சாட்டைன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வணக்கம். தொடர்ச்சியாக இப்போ நம்ம வந்து இந்த மடை குடும்பங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இப்போ அவருடைய நீட்சி தான் அப்படி. இப்போ இந்த கல்வெட்டில் வந்து என்ன செய்தி போட்டிருக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 48 வரிகள் தமிழில் கல்வெட்டு போட்டிருக்கு. ஆனால் அந்த 48 தமிழ் வரிகளுக்கு மேலே பாண்டியர்களுடைய இரட்டை மீன் குறியீடு இருக்குது. அதுக்கு மேலே இரண்டு பாம்புகள் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், இதுக்கு வந்து நான் அடுத்து சொல்கிறேன், இது வந்து இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் ஒளிந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்போ சேர, சோழர், பாண்டியர், அதுக்கு பின்னாடி வந்தவங்க எத்தனையோ பாண்டியர்கள், அதுக்கு முன்னாடி குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள், அதுக்கு பின்னாடி ஆங்கிலேயர்கள், இப்படி நிறைய வந்திருக்காங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மிக ஒரு பண்பு, ஒரு சீரிய ஒரு குணாதிசயம், ஒரு தனி ஆற்றல் இருக்கு அப்படின்னா அது பாண்டியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க பாண்டிய மன்னர்களை வந்து நீங்க சாதாரணமா எடை போடக்கூடாது. சாதாரணமா அவங்களை வந்து மனிதனுக்கு அப்பாற்பட்டவர்கள். இதை நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, தொடர்ச்சியா இந்த பூமியில இந்த நிலப்பரப்புல மிக நீண்ட நெடிய ஒரு பேரரசு தொடர்ச்சியா பலாயிரம் ஆண்டுகள் ஒரு தொடர்ச்சியா ஆட்சி புரிந்திருக்கு, ஆட்சி செய்திருக்கு அப்படின்னா அது பாண்டியர்கள் மட்டும்தான். இன்னைக்கு லெமோரியா கண்டத்திலிருந்து இன்னைக்கு ஆழிப்பேரையில மீழ்ந்த பிறகு இன்றைக்கு இருக்கிற இந்த நிலப்பரப்புல நாம தமிழர்களாகிய நாம் இருக்கோம். தொடர்ந்து இங்க வந்த பிறகு கூட அவர்கள் குடியை மீண்டும் கட்டமைப்பித்து அங்க எப்படி இந்த குமரி கண்டத்தில் வாழ்ந்தார்களோ பழந்தமிழர்கள், அதே பண்போடு, நாகரிகத்தோடு, அந்த கலாச்சாரத்தோடு, அதே கலை இலக்கியத்தோடு இங்கேயும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு சாட்சி தான் வந்து நிறைய இடத்துல ஆலயங்கள்ல நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாண்டியர்களுடைய நிறைய இடத்துல நீங்கள் வந்து எங்கேயுமே நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய கொடி வந்து இரட்டை மீன் கொடி, மீன் கொடின்னு சொல்ல மாட்டாங்க, அது தமிழில் கயல்னு சொல்லுவாங்க, இரட்டை கயல் கொடி. அந்த இரட்டை கயல் கொடிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னால் போட்டுக்க முடியும், இது போய் மேலே இப்படி வளைஞ்சிருக்கும். இது வந்து சாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி செங்கோல். பாண்டியனுடைய அரசாட்சி, அவனுடைய ஆட்சியை குறிக்கிறது. இல்லை மன்னர் கையில எப்பயுமே செங்கோல் வச்சிருப்பான், அந்த ஆட்சி நிர்வாகத்தை குறிக்கிறதுக்காக இந்த செங்கோல் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு தாண்டி இந்த செங்கோலுக்கு பின்னாடி உண்மையான பொருள் கிடையாது. இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு செங்கோல்னு சொல்லலாம், இல்ல சாட்டைன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அறிவியலோட மெய்ஞானம். இது எதை உணர்த்துது அப்படின்னா குண்டலினி சக்தியை உணர்த்துது. இப்ப அதே இந்த குண்டலினியுடைய சக்தியை உணர்த்தது தான் இந்த இரண்டு பாம்புகளை வந்து பின்னி இருக்கிற மாதிரி இங்க எங்கேயுமே இல்லாத இந்த இரட்டை மீன் பக்கத்துல பாண்டியர்கள் பொறிச்சிருக்காங்க அப்படின்னா எப்படியாவது இது நம்ம அடுத்த சன்னதிக்கு நம்ம, ஏன்னா நிறைய இடத்துல அவங்க பதிவே பண்ணலை எங்கேயுமே. எதுக்காக இந்த கொடியை பயன்படுத்துறோம், அந்த கொடிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க எங்க கூகுள்ல எங்க போய் தேடினாலும் விக்கிமீடியால எங்க போய் பார்த்தாலும் பாண்டியர்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இரட்டை மீனுக்கான அர்த்தம் யாருமே சொல்ல முடியாது, எங்கேயுமே நீங்க தேடினாலும் கூட கிடைக்காது. அது ஒரு ரகசியமாகவே பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் அதை ஒரு சிம்பாலிக்கா நமக்கு உணர்த்துறாங்க. நமக்கு ஏன் தெரியுது அப்படின்னா நாம் அந்த பாண்டிய மரபு வழியிலிருந்து வந்ததுனால நமக்கு அதை புரிஞ்சுக்கிற முடியுது, அதை உள்வாங்கிக்கிற முடியுது. ரெண்டாவது, நாம் அந்த ஆன்மீகத்தில் தொடர்ந்து இயங்குறதுனால அந்த ஆன்மாக்கள் நமக்கு அந்த ஆன்மாக்களின் தூண்டுதலினால் அதை நாம் உணர்ந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு இந்த செய்தியை உங்களுக்கு கடத்துறோம். இதை முதல் முறையாக நம்ம அதை கடத்துறோம். இதுக்கு முன்னாடி நீலேந்திர பாண்டியன் சொல்லி நமது உறவு தான், அவர் வந்து இரட்டை மீன் ரகசியம் சொல்லி எழுதியிருக்கிறாரு. நாம் அதுக்கு முன்னாடியே இதை பற்றி நம்ம நிறைய ஒரு காணொலி நம்ம பேசியிருக்கோம். ஏற்கனவே நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் இரட்டை மீன் தினேசும் நானும் இருந்ததை அதில் வந்து இந்த மீன் குறியீடுக்கான விளக்கத்தை கொடுத்துருப்போம். இதில் அதை தாண்டி ஒரு நுண் அரசியல், ஒரு ஆன்மீகம், இது ஆன்மீகம் அப்படின்னு சொல்றதை விட பிரபஞ்சத்தோட தொடர்பு. நான் அதுதான் சொன்னேன், பாண்டியர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் வந்து சாதாரண ஹியூமன் அப்படி கிடையாது, மனிதர்கள் கிடையாது. அவர்கள் நேரடியாக பிரபஞ்சத்தை இந்த அண்டத்தை விட்டு வெளி அண்டத்துக்கு பிரபஞ்சத்தோடு பால்வெளின்னு சொல்லுவாங்க, அந்த அண்டத்தோடு அவர்கள் தொடர்பு வைத்திருந்தார்கள். அதனுடைய அந்த தொடர்பை வந்து சாதாரண மனிதனால் வச்சுக்கொள்ள முடியாது. அதோடைய சூட்சமம், அதோடைய மந்திரம், அதோடைய பயிற்சி தான் இன்னைக்கு சொல்லுகிற குண்டலினின்னு சொல்றது. இந்த குண்டலினியை இயக்குவதற்கு 7 சக்கரங்கள் நம் உடம்புக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த குண்டலினி இருக்கு. அதை முறையாக குருவிடம் பயிற்சி எடுத்தவர்கள் அதாவது அந்த குண்டலினி எழுப்ப முடியும். அவர் அவ்வளவு சீக்கிரம் சாதாரணமாக அந்த குண்டலினி எழுப்ப முடியாது. தானா அந்த குண்டலினி எழுப்ப முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும்னா அது உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிடும். அப்படி நிறைய பேர் புக்கில் எழுதியிருக்கிறத பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா பயிற்சி எடுத்து அதை செஞ்சு பார்த்து அது விபரீதமாக அது போய் முடிஞ்சிருக்கு. அதனால நீங்கள் அதை முயற்சிக்காதீங்க. நல்ல குருக்கள்கிட்ட உங்களுக்கு வழிகாட்டியோடு தான் அதை செய்யணும். எல்லாராலும் அதை வந்து அந்த 7 சக்கரத்தை எழுப்ப முடியாது. அப்படி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பாண்டியர்கள் அவருடைய அந்த இரட்டை மீனுக்கு நடுவுல இந்த குண்டலினி இந்த சக்தியை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பாம்பின் இரட்டை பாம்பினுடைய இந்த குறியீடை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுடைய பின்னணி இதுதான். அப்படின்ற போது ஏன் இந்த குண்டலினி சக்தியை பின்னணியாக வைக்கணும் அப்படின்னா, பாண்டியர்கள் வெறும் மன்னர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் வெறும் சாதாரண மனிதர்கள் கிடையாது. மனிதர்களை தாண்டி மகா முனிவர், அவர்களுடைய தமிழ் புலவர்களாக முனிவர்களாக சித்தரா வாழ்ந்திருக்காங்க. இப்படி ஒரு புலவராக தான் நம்ம வந்து 63 நாயன்மார்ல கூன் பாண்டியன் ஏற்கனவே நம்ம வலைவெளியில உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி மதுரையை ஆண்ட கூன் பாண்டியன் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கூன் பாண்டியன் சொல்லியிருப்பான். அவன் வந்து 63 நாயன்மார்ல ஒருத்தனை வர்றான். நல்லா தெரிஞ்சுக்கணும். பாண்டியமா ஒரு மன்னன் வந்து நாயன்மாரா, அவன் மன்னன் மட்டும் கிடையாது, அந்த பக்தியினால அந்த ஆன்மீகத்துல அவன் மேலோங்கி இருந்து அவன் நாயன்மாரா மாறி நிறைய திருப்பணிகள் தொண்டு செய்யறாங்க. நம்ம இது எதுக்கு சொல்ல, இது மாதிரி நிறைய சொல்லலாம். நிறைய மன்னர்கள் பாண்டியர்கள் வந்து நிறைய இலக்கியங்களை எழுதியிருக்காங்க. அது மாதிரி பிரபஞ்சத்தை பத்தி, நாட்களை பத்தி, எதிர்காலத்தை பத்தி, வானவியல் சாஸ்திரத்தை பத்தி புள்ளி விவரமாக அவங்களுக்கு கணிச்சிருக்காங்க, தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா அதுக்கு மூல காரணம் இந்த குண்டலினி சக்தி. யாரெல்லாம் இந்த குண்டலினி சக்தியை சரியா முறையா பயன்படுத்துறாங்களோ அவர்களால் நேரடியாக இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடியும். அப்படி தொடர்பு கொள்றதுனால என்ன பயன் அப்படின்னா, எதிர்காலத்தில் நடக்க போகிற நிகழ்வுகளை நம்மால் கணிக்க முடியும், நம்மால் பார்க்க முடியும். அடுத்து ஒரு 5 ஆண்டோ 10 ஆண்டு காலத்தில் இந்த பூமி பந்தில் இந்த இப்ப இருக்கிற இந்த நிலத்தில் என்ன விதமான மாற்றங்கள் நிகழப்போகிறது, எப்படி நடக்கப் போகின்றதை அவர்களால் உணர முடியும். இங்கு இருந்து கொண்டே அவர்களால் மெய் ஞானத்தால் அந்த குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி அதை அவர்களால் உணர முடியும். இப்படி உணர்ந்தவர்கள் தான் இந்த பாண்டியர்கள். பாண்டியர்கள் மட்டும்தான் அப்படி இருந்தாங்களா, மற்றவர்களும் அப்படி இல்லை அப்படின்னு கேட்டா, முதல் முதலில் இந்த கலையை கற்றவர்கள், பயிற்றுவித்தவர்கள், இதை அறிமுகப்படுத்தியவர்கள் பாண்டியர்கள். நாம் இந்து இன்றைக்கு இருக்கிற இந்துவாக மாறுவதற்கு முன்னால், ஒரு மதமாக உருவாவதற்கு முன்னால் நம்மெல்லாம் ஆசிவகர்கள், தமிழர்கள் முதன் முதலாக மதமா ஒரு மதம் ஒன்று தோன்றுச்சு, உருவாச்சு அப்படின்னா நாம வந்து இயற்கை வழிபடுவோம். நமக்குன்னு ஒரு உருவ வழிபாடோ எந்த ஒரு மதமோ ஒரு தனி குழுவோ கிடையாது. இயற்கையாகவே தமிழர்கள், குறிப்பா அதுவும் இந்த உழவர் குடிகள் தேவேந்திரர்களுக்கு இயற்கைதான் கடவுள். ஏனென்றால் உழவுக்கு மிக முக்கியமாக வந்து சூரியன், சந்திரன், நிலவும் சூரியனும் தான். அப்படி இரவு பகல் இதை மையமாக வைத்து தான் நாம் வந்து வணங்கி இருக்கிறோம். அதை முன்னிட்டு தான் நம்ம தமிழர் பண்டிகை பொங்கல் பண்டிகையெல்லாம் படைக்கிறோம். அப்படி இயற்கையை நாம் வழிபட்டோம். அதற்கு அடுத்ததாக நம்முடைய மூதாதையர்களை வழிபட்டோம். இறந்த நம்முடைய குடும்பத்தில் வயதானவர்கள் இறந்தால் அது வழி வழியே வருகிற நாம் அவர்களை காவல் தெய்வமாக, குல தெய்வமாக, தன் வீட்டு பெண்களை தெய்வமாக போற்றி நம்ம வணங்கி வந்திருக்கோமே தவிர இன்றைக்கு இருக்கிற நிகழ்காலத்தில் இருக்கிற இந்த சிற்பங்களில் கற்பனைகளை வந்து கற்பனை ஓவியங்களை நாம் ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆதியில நாமெல்லாம் முதல் முதலில் இந்த குண்டலினி சக்தியை எழுப்பியவர்கள், இதை கற்பித்தவர்கள், இதை உருவாக்கியவர்கள், இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யார் என்றால் பாண்டியர்கள் தான். அந்த பாண்டியர்கள் எப்போது கண்டுபிடித்தார்கள்? ஆதி முதல் முதல் இந்த மானுட சமூகம் இந்த நிலைகுடியாக நிலைத்து ஒரு அரசை உருவாக்கி கட்டமைக்கும் போது அவர்கள் ஒவ்வொன்றாக கற்றுக்கிட்டே வராங்க. ஒரு நிலத்தை பண்படுத்தி சீர்படுத்தி அங்கதான் வந்து மக்கள் அலைகுடியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிலைகுடியாக நிலைச்சு வாழ்றாங்க மருத நிலத்துல. அங்கதான் இந்த மருத நில மக்கள் தோன்றாங்க. இந்த மண்ணை பண்படுத்தி சீர்படுத்தி அங்கு விவசாயம் உற்பத்தி பண்றாங்க. இந்த விவசாயத்தை கொண்டு முதல் கொண்டு ஒரு ஊர் குடும்ப முறையை கட்டமைக்கிறார்கள். இந்த ஊர் குடும்ப முறை தான் இன்றைக்கு இருக்கிற நிகழ்காலத்தில் இருக்கிற அரச கட்டமைப்பாக உருவாகிறது. இந்த ஊர் குடும்பமுடைய பரிணாம வளர்ச்சி, அடுத்த கட்ட வளர்ச்சி தான் அரசாட்சி, அரசு முறை. இன்றைக்கு நிகழ்காலத்தில் இன்னைக்கு வாக்கு செலுத்துகிற அதை ஒட்டி தான் இன்னைக்கு ஆட்சி முறையும் கூட இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த உலகிற்கு நாம் இந்த அரசை உருவாக்கியவர்கள், அரசாட்சியை உருவாக்கியவர்கள் பாண்டியர்கள். அந்த பாண்டியர் வழிவந்தவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த மருத நிலத்தில் இந்த மண்ணை, மலையை, முகடுகளை சீராக்கி பண்படுத்தி அதை இந்த மருத நிலமாக்கி உழவாக்கி மக்களுக்கு வேளாண்மையை, உலகிற்கு நெல்லை அறிமுகப்படுத்திய இந்த பாண்டியர் குடி, இந்த பாண்டியர் மரபினர், அது வழி வழியே வந்த இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள்தான் இந்த உலகிற்கு மதம் என்று உருவாவதற்கு முன்னால் அவர்கள் தன்னுடைய ஞானத்தால், தவத்தால், ஆற்றலால், கலையால் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இந்த குண்டலினி சக்தியை பயன்படுத்தி காலத்தை, எதிர்காலத்தை, நாட்களை தீர்மானித்தார்கள். இயற்கை பேரிலிருந்து தன்னை காத்து கொண்டார்கள். தன் சக்தியை பல மடங்கு பெருக்கிக் கொண்டார்கள். யாருமே அழிக்க முடியாது. தொடர்ச்சியாக அவர்கள் இந்த ஆட்சி கட்டிலே பல நூறு ஆண்டுகளாக இந்த பாண்டியர்கள் மிகப்பெரிய பேரரசாக விளங்குவதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.